குஞ்சாலி மரைக்காயர் என்பது இந்தியாவின் மலபார் கடற்கரை பகுதியில் உள்ள பிரபலமான முகமது மரைக்காயர் குடும்பத்தின் ஒரு வீரமான தலைவனாவார். இவர் போர்த்துகீசியர்களின் துரோகங்களுக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக வீரவிரோத போராட்டம் நடத்திய ஒரு தேசபக்தர். குஞ்சாலி மரைக்காயரின் வாழ்க்கை மலையாளம் மற்றும் தமிழ் சமூகத்தில் போராட்டத்தின் சின்னமாக இருந்து வருகிறது. தொகுப்பு. போரின் தொடக்கம் காலம் பதினாறாம் நூற்றாண்டு. போர்த்துகீசியர் இந்தியாவின் கடற்கரை பகுதிகளை ஆக்கிரமிக்க வரும்போது அவர்கள் செல்வங்களையும் மக்களின் சுதந்திரத்தையும் பறிக்கத் தொடங்கினர். மரைக்காயர் குடும்பம், குறிப்பாக குஞ்சாலி மரைக்காயர், போர்த்துகீசியர்களின் இந்த அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ச்சியாளரானார். குணசீலமான வீரன் குஞ்சாலி மரைக்காயர் சிறந்த கடல்படைத் தலைவர் மற்றும் வீரசூரர். அவர் தன் நாட்டின் சுதந்திரத்திற்காக தனது வாழ்நாளின் பெரும்பகுதியையும் அர்ப்பணித்தார். போர்த்துகீசியர்கள் தங்கள் வணிக கப்பல்களில் இந்திய செல்வங்களை பறித்துச் சென்றபோது குஞ்சாலி மரைக்காயர் அவர்களை தடுப்பதற்காக கடலில் ஒரு தற்காலிகப் படையை உருவாக்கினார். போரின் உச்சம். போர்த்துகீசிய படைகள் பல மடங்கு பெரியதாக இருந்தாலும் குஞ்சாலி மரைக்காயர் தனது புத்திசாலித்தனமான சதிகளை பயன்படுத்தி அவர்களை பலமுறை தோற்கடித்தார். இரவு நேர கடல் தாக்குதல்கள், வேகமான படகுகள் மற்றும் புதிர் மிகுந்த செயல்முறைகளால் போர்த்துகீசியர்கள் பெரும் இழப்பை சந்தித்தனர். துரோகமும் வீரவணக்கமும். ஆனால் குஞ்சாலி மரைக்காயரின் வெற்றிகளை பொருத்த முடியாத சில உள்ளூர் அரசர்கள் போர்த்துகீசியர்களுடன் சேர்ந்தனர். துரோகத்தின் காரணமாக குஞ்சாலி மரைக்காயர் தன் இறுதிப் போரில் பிடிபட்டு நியாயமின்றி கொல்லப்பட்டார். ஆனால் அவரது போரா.